கத்திரிக்காய் காரக்குழம்பு இவ்வளவு ஈஸியாக செய்யலாமா? சுட சுட சாதத்துக்கு செம்ம டேஸ்ட்டாக இருக்கும். நம்ம பேஜை ஃபாலோ பண்ணி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி நம்ம வீடியோக்கு ஒரு லைக் கொடுத்துருங்க. இப்போ நான் கத்திரிக்காய் கட் பண்ணி எடுத்து வச்சுருக்கேன். ஒரு பேனில் கொஞ்சமாக எண்ணெய் சேர்த்துருக்கேன். இதில் 1/4 கிலோ அளவுக்கு நான் கட் பண்ணி கத்திரிக்காய் வச்சுருக்கேங்க. இது போல் கோடு போட்டு வச்சுருக்கேன். உள்ளே சொத்தை எதுவும் இருக்கான்னு பார்த்துட்டு சேர்த்துக்கோங்க. இப்போ கத்திரிக்காவை சேர்த்துட்டு அடுப்பை மீடியமாக வச்சு லைட்டாக மிக்ஸ் பண்ணி கொடுத்துக்கிறேன். இது போல் மிக்ஸ் பண்ணிவிட்டு இதை மூடி போட்டு வைக்கிறேன். ஒரு 5 நிமிஷம் அதை வதங்கணும். இடையிடையே திறந்து லைட்டாக மிக்ஸ் பண்ணிக்கோங்க. கத்திரிக்காய் நல்லா வதங்கி கத்திரிக்காயில் இருக்கிற தோல் வந்து கலண்டு வர அளவுக்கு நல்லா வதங்கிக்கணும். அப்போ தான் பார்த்திங்கன்னா டேஸ்ட்டு ரொம்பவே சூப்பராக இருக்கும். இப்போ லைட்டாக மிக்ஸ் பண்ணிவிட்டு திரும்பி மூடி போட்டு வச்சிடுறேன். இடையிடையே திறந்து ஒரு 5 நிமிஷத்துக்கு இது போல் வதக்கிக்கோங்க. அப்போ தான் கத்திரிக்காய் நல்லா வதங்கி வரும் பார்த்திங்கன்னா. இப்போ பார்த்திங்கன்னா கத்திரிக்காய் நல்லாவே வதங்கிருச்சு. இப்போ எல்லா கத்திரிக்காயும் எடுத்துடுறேன். எடுத்து வச்சுட்டு இப்போ அதே பேனில் கொஞ்சம் எண்ணெய் இருக்குது பாருங்கள். இதில் வெங்காயம், தக்காளி, பூண்டு இது 3 சேர்த்துக்கிறேன். ஒரு 10 பற்கள் பூண்டு, ஒரு 100 கிராம் அளவுக்கு சின்ன வெங்காயம் சேர்த்துக்கிறேன். லைட்டாக வதங்கட்டும். இது வதங்கணுன்னா 2 பழம் தக்காளி வந்து கட் பண்ணி வச்சுருக்கேன், அதை சேர்த்துக்கிறேன். சின்ன வெங்காயத்துக்கு பதில் பெரிய வெங்காயம் கூட சேர்த்துக்கலாம். கட் பண்ண தக்காளி பழத்தையும் சேர்த்துட்டு லைட்டாக மிக்ஸ் பண்ணிக்கிறேன். இப்போ இதில் ஒரு 2 கீத்து அளவுக்கு, 2 சில் அளவுக்கு தேங்காய் வந்து பார்த்திங்கன்னா கட் பண்ணி வச்சுருக்கேன், அதையும் சேர்த்துக்கிறேன். அதிகமாக வேணால் ஒரு 2 சில் அளவுக்கு தேங்காய் போதும். இப்போ லைட்டாக மிக்ஸ் பண்ணிவிட்டு இதை வந்து ஆற வச்சுட்டு நல்லா நைஸாக அரைச்சி எடுத்துக்கணும். குழம்புக்கு நல்லா டேஸ்ட்டு கொடுக்கும் இந்த மசாலா பார்த்திங்கன்னா. இப்போ ஒரு பேன் வச்சு அதில் 2 டேபிள் ஸ்பூன் எண்ணெய் சேர்த்துட்டு இதில் கொஞ்சமாக கடுகு, உளுந்தம்பருப்பு, கொஞ்சமாக வெந்தயம் சேர்த்துக்கிறேன். இது 3 நல்லா பொரியட்டும். இப்போ இதில் ஒரு 5-6 சின்ன வெங்காயம், ஒரு 5-6 பூண்டு பற்கள் சேர்த்துக்கிறேன். இப்போ நம்ம அரைச்சி வச்சுருக்க நம்ம வதக்கணும் பாருங்கள், அதை நைஸாக இது போல் அரைச்சிட்டு வந்து சேர்த்துக்கிறேன். சேர்த்துட்டு நல்லா மிக்ஸ் பண்ணுறேன். இது போல் நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு இப்போ இதில் மசாலா ஐட்டம்லாம் சேர்த்துக்கலாம். மல்லித்தூள், மிளகாத்தூள், மஞ்சள் தூள். மஞ்சள் தூள் ஒரு 1/2 ஸ்பூன், மல்லித்தூள் 2 டேபிள் ஸ்பூன், மிளகாய்த்தூள் 1.5 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு சேர்த்துக்கிறேன். காரத்துக்கு உங்களுக்கு எந்த அளவுக்கு மிளகாத்தூள் வேணுமோ அந்த அளவு நீங்கள் சேர்த்துக்கோங்க. இப்போ லைட்டாக மிக்ஸ் பண்ணிக்கிறேன். மிக்ஸ் பண்ணிவிட்டு நம்ம அரைச்சோம் பாருங்கள் மிக்ஸி ஜார், அதில் கொஞ்சமாக தண்ணி விட்டு அலசிட்டு வந்து அதை சேர்த்துக்கிறேன். சேர்த்துட்டு புளிக்கரைசல் பார்த்திங்கன்னா சின்ன லெமன் சைஸ் அளவுக்கு கரைச்சி வச்சுருக்கேன். புளிக்கரைசலையும் சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு இப்போ தேவையான அளவு தண்ணி சேர்த்துக்கோங்க. குழம்பு திக்னஸ் எந்த அளவு வேணுமோ அந்த அளவு சேர்த்துக்கோங்க. இப்போ கொஞ்சமாக பச்சை தண்ணியும் சேர்த்துட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிக்கிறேன். இதுக்கு தேவையான அளவு கொஞ்சமாக உப்பும் சேர்த்து கொடுத்துக்கிறேன். உப்பு சேர்த்துட்டு இப்போ நம்ம வதக்கி வச்சுருக்கோம் கத்திரிக்காய் பாருங்கள், அதையும் அப்படியே ஒன்று ஒன்றா எடுத்து சேர்த்துக்கிறேன். ஃபுல்லாக முழுவதும் சேர்த்துட்டு மூடி போட்டு அடுப்பை மீடியமாக வச்சு ஒரு 10 நிமிஷம் வச்சிடுறேன். நல்லா கத்திரிக்காயும் வெந்து வந்துடும். குழம்பு நல்லா எண்ணெய் பிரிஞ்சு ரொம்ப சூப்பராக வந்துடும். பாருங்கள், ரொம்ப சூப்பராக கத்திரிக்காய் காரக்குழம்பு ரெடி ஆயிடுச்சு. இதே மெத்தடில் ட்ரை பண்ணி பாருங்கள். லாஸ்ட்டாக கொத்தமல்லி தலையை தூவிட்டு சூடான சாதத்துக்கு ஒரு அப்பளம் ஒரு முட்டை வச்சு சாப்பிட ரொம்ப அருமையாக இருக்கும். கண்டிப்பாக இதே போல் ட்ரை பண்ணி பாருங்கள். செய்கிறது ரொம்ப ஈஸி தான், சாப்பிடவும் டேஸ்ட்டும் ரொம்ப நல்லாயிருக்கும். வீடியோ பிடித்திருந்தால் லைக் அண்ட் ஷேர் பண்ணுங்கள், ஃபாலோ பண்ணுங்கள். நம்ம சேனலையும் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, செய்து பாருங்கள்.